பல திறமைகளை தன்னுடைய மூக்குக்குள்ள வச்சிருக்கிற இந்த நபருடைய வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டிருக்குது. மூக்கு மூக்க வச்சே இவ்ளோ பெரிய டியூப்களுக்கு காத்தடிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நபர் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அத்தனூர் பகுதியை சேர்ந்த நடராஜ். கராத்தே பயிற்சியாளரான இவர் கின்னஸ் சாதனைகள் உட்பட தொண்ணூத்தி ஏழு வகையான சாதனைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அந்த வரிசையில தன்னுடைய தொண்ணூத்தி எட்டாவது சாதனையா மூக்கோட துவாரம் வழியா லாரி டியூப்களுக்கு காற்று நிரப்பிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. மூக்குல இருந்து எப்படிங்க காத்து வரும், காத்தோட சேர்ந்து நிறைய வருமே, எப்படி இதெல்லாம் காத்து அடிக்கிறாங்க அப்படின்னு பலரும் இந்த வீடியோவை பார்த்து ஆச்சரியத்துல ஆழ்ந்துட்டு இருக்கிற சமயத்துல இந்த மாதிரி வித்தியாசமா ஏதாவது பண்றது தானே கின்னஸ் சாதனை, இதுலயும் நான் சாதனை படைத்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லி கராத்தே பயிற்சியாளர் இந்த ஒரு சாதனையையும் படைச்சிருக்கிறாரு. பொதுவா கராத்தே பயிற்சியாளரா இருக்கிறவங்க சுவாச பயிற்சியுமேவும் பெற்று வச்சிருப்பாங்க. அந்த மாதிரிதான் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகாசன பயிற்சியில ரொம்ப முக்கியமான பயிற்சி இந்த பிராணாயாமம். எப்பேற்பட்ட உடல்நல பிரச்சனைக்கும் இந்த பிராணாயாம நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கிற பல வகையான நோய்கள் பறந்து போகும் அப்படின்றதுதான் யோகா பயிற்சியாளர்களுடைய கருத்தாவும் இருந்துட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில இந்த மூச்சு பயிற்சி பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த ஒரு சாதனையுமேவும் அவர் பண்ணியிருக்கிறாரு. நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த ஒரு டியூப் மட்டும் கிடையாது, மொத்தம் மூணு டியூபுக்கு தன்னோட மூக்க வச்சு காத்தடிச்சிருக்கிறாரு. கூட நீதித்துறை அலுவலர்கள், காவல்துறை அலுவலர்கள் அப்படின்னு நிறைய பேர் முன்னாடி சுமார் ஒன்பது நிமிடம் நாற்பத்தி ஐந்து வினாடிகள்ல இந்த சாதனையை இவரு நடத்தி முடிச்சு World Talent Book of Records அப்படின்ற நிறுவனம் இத அங்கீகரிச்சு சான்றிதழும் வழங்கியிருக்கிறாங்க. ஆல்ரெடி இவர் ஒரு கராத்தே பயிற்சியாளர், பிளஸ் ஏற்கனவே இந்த மூச்சு பயிற்சிகள்ல எல்லாம் இவருக்கு பல விதமான பயிற்சி அளிக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்குது. அதனாலதான் இதை இவரு இவ்ளோ ஈஸியா செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. சோ இவர் செய்யறத பார்த்து யாரும் ப்ராப்பரான பயிற்சி இல்லாம வீட்டுல ட்ரை பண்ணி பார்க்க கூடாது. வாழ்க்கையில எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு யோகா ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மூச்சு பயிற்சியும் ரொம்ப முக்கியம். அத மனிதர்கள் கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில ஒரு அங்கமா மாத்திக்கணும் அப்படின்றதுக்காக யோகா தினத்தை முன்னிட்டு இந்த சாதனை மூலியமா விழிப்புணர்வை ஏற்படுத்தின இந்த நபரை பத்தின உங்களுடைய கருத்து இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.
வணக்கம் தம்பி. வணக்கம்பா.
நிறைய தலைவர் நிறைய தலைவர்கள் வந்து இதை மறைக்கணுங்கிறதுக்காக விக்கலா வச்சிருக்காங்க. நீங்க ஏன் சார் அது போல நம்ம உருவம்.
தம்பிக்கு மையழகு, ஜெயக்குமாருக்கு தலையழகு. ஒரு ரூபா கூட நான் வந்து மயிரை நடுறதுக்காக செலவு பண்ணேன். நான் யார் யாரோ செலவு பண்ணி இவ்வளோ பெருசாக வச்சுட்டு வராங்க, அது வேறு விஷயம். அது யாருன்னு தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். அதனால் எங்கள் அப்பாவுக்கு இருந்தது, எனக்கு இருந்தது இல்லையா?
நீங்கள் ஹீரோ நடித்தா எந்த நடிகை செலக்ட் பண்ணுவீங்க? நயன்தாரா, பூஜா ஹெக்டே, சமந்தா, சன்னி லியோன்.
யோசனை பண்ணி நான் சொல்கிறேன்.
உதயநிதி கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
ஒரு விஷயம் பிடிக்காது, எல்லாம் நடிப்பா கோபால். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி.
நயன்தாரா மேரேஜ்க்கு உங்களை கூப்பிட்டாங்களா?
திரைப்பட நடிகை அவங்கள பற்றி ஏதாவது ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டுட்டு உடனே என்ன பண்ணுறதுன்னா என் ஃபோட்டோ போடுறது, அதை வைரல் ஆக்கி விட்றது, வைரல் ஆக்கி விட்றது. என் ஃபோட்டோ போடுறதா ட்ரெண்டிங் ஆகுது. நாட்டுக்கு நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி கேள்மா.
உங்கள் கல்லூரி காலத்தில் காதல் எதனா இருக்கா சார்?
கல்லூரி காலத்தில் காதல் இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை சொல்லுங்க?
சார் இப்போ அவங்கள எங்க பாத்துருக்கீங்களா?
இப்போ அது போல் இருக்கா சார்? இப்போ இருக்கா இப்போ?
எதுக்கு வீட்டில் சண்டை வருது? பத்தியா அப்படிதான் ராயபுரம் நல்லா முடி இருக்காது போல இருக்கு.
நீங்க பாட்டு பாடுறத நிறைய தடவை நாங்க வீடியோவை பார்த்திருக்கோம்.
ஆமா.
நேர்ல.